நீங்க கூட்டு போங்க, இல்ல பக்கத்து வீட்டுக்காரர் கூட்டு போறேன்.
என்னது பக்கத்து வீட்டுக்காரனா?
ஆமா.
மம்பளா நீங்க பாரு, உன்னை தொலைச்சி கட்டுருவேன்.
என்ன ஏதாச்சும் ஒண்ணு செய்யுங்க.
பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் என்னடி இப்பதான் சொன்னா அவங்க ஒரு மாதிரியா பாக்குறான்னா இப்ப அடுத்து அவங்க கூட படத்துக்கு போகலாம் பிளான் பண்ணிட்டியா?
நீங்க கூட்டு போங்க.
ஏண்டி பொம்பளையா நீ? ஒருத்த முடியாத கை கால அடி போட்டு கிடக்குறா, படத்துக்கு போலாம் இதுக்கு போகலாம்.
சும்மா இருந்தா நீங்க தான் சொன்னேன். போர் அடிக்குது, சரி வாங்க போயிட்டு வருவான்னு சொன்னேன்.
ஏண்டி போர் அடிச்சுன்னு சொல்லிட்டு உன் அண்ணனும் சேர்ந்தெல்லாம் நான் போர் வச்சு கும்பு வச்சுட்டானுங்களே. ஏண்டி நாளைக்கு நாளை மக்கெடுத்து போகலாம்.
நானாச்சும் வீட்டில் இருந்திருப்பேன்.
ஐயோ நாளைக்கு நாளை மக்கெடுத்து போகலாண்டி. தயவு செய்து ஏண்டி போடுற டார்ச்சர் பண்ற?
ம்.
கொஞ்ச நேரம் போது உடம்பு ரிலாக்ஸாக இருக்கு விட்றியாடி என்ன?
அப்போ வீட்டில் படுத்துக்கணும், நான் போயிட்டு வரேன்.
ஓ அப்போ நான் வரல, வேற அவங்க கூட போவேன்.
எனக்கு டென்ஷன் படுத்தக்கூடாது.
ஏய் அவன் வயசு உன் வயசு என்ன தெரியுமாடி?
ஆ என்ன
உனக்கு 25, அவனுக்கு 65.
சரி, ஆ
ஏண்டி நின்னாலும் ஏந்திருக்க முடியாது, அவனால உட்காந்தாலும் ஏந்திருக்க முடியாது. அவனை ஈத்துக்கிட்டு படத்துக்கு போறேன்னு சொல்றியடி.
எந்திரிக்க முடியாம கிடக்கீங்க.
ஏய் மாமா இப்போ அடிபட்டு கிடக்குறேன், அடி மட்டும் படலாம் கின் மாதிரி நிற்பேன்.
ஆ நான் கேட்கறதுக்கு போறேன்னு சொல்லுங்க. ஒண்ணு கூட்டு போங்க, இல்லைன்னா விடுங்க.
ஏய் நான் இருக்கும்போதே அவனோட போகிறேன் இவனோட போகிற வயசு வித்தியாசம் பார்க்காத போகிறேன்ற.
ம் ம் ம்
நான் இருக்கிறப்ப இப்படி பண்ணுறேன், உன்னை நல்லா தப்பா என்னடி பண்ணுவேன்? ஏன்டி இந்த கேவலமான புத்தி உனக்கு அதிகம் போகுது?
ம் நீங்க சொன்னீங்க, அதனால நான் சொன்னேன்.
நான் என்னடி சொன்னா உடம்பு முடியாமல் இருக்கு, இன்னும் ரெண்டு மூணு நாள் போச்சுன்னா உடம்பு காசு சரியாக போயிடும்.
என்ன சொன்னேன்? ம்
அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம படத்துக்கு போகிறது, வெளியே போகிறது, இல்லை விவசாயம் பண்ணுறது, இல்லை நம்ம கூலி வேலைக்கு போகிறது, அந்த வேலைக்கு போகிறது, ஏதோ பார்த்துக்கலாண்டி.
ம்
ஏன்டி சும்மா சும்மா வன்படுத்து?
இப்போ என்ன சொல்லுங்க முடிவா? என்னங்க போறேன்?
நீ திருந்தாத ஜென்ம நீ, நான் சொன்னாலும் நீ திரும்ப மாட்டேன்.
நீ அறிவு கிடையாது ஜெம்மா.
அதான் உனக்கு 65 வயசு வேணுன்ற, நான் என்ன பண்ணுறது, நான் என்ன பண்ணி தொலைகிறது?
ம் நம்ம தப்பா பேசக்கூடாது.
நீ தப்பா பேச, நீ ஒழுக்கமான இல்லை வேடி, நீ நடத்த கட்ட நீ.
வீட்டு பொம்பளை குளிச்சுக்கிட்டு இப்படி எட்டி பார்த்துருக்க நீ.
ஏண்டி ஆம்பளைனா எட்டி பார்க்க செய்யும் தான், புரியுதா?
ஆ அப்ப நான் ஆம்பளை கூட போக கூடாதா?
என்னடி இப்படி வர வலிக்கு? ஏடி ஏதோ மனசாட்சி.
நீ பார்க்கலாம் இப்படி, நான் பார்க்க கூடாது, பக்கத்து வீட்டுக்கு போக கூடாது.
சரி ரைட்டு, நீ ஆரம்பிச்சிட்ட, நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்டே, திருந்த மாட்டேன்.
ஆ ஆ ஆ
நீ அதான் நீ ஓடுகாலி தாண்டி, நீ ஓடுகாலி தாண்டி நீ.
நீ குளிக்கிற பொம்பளை இப்படி எட்டி பார்த்துருக்க, போய் எட்டி பார்க்குற குமரியா பரவாயில்ல.
ஏய் சத்தம் கேட்டுச்சு, வயசான மாலாத்த ஏதோ கீழே விழுந்துரு போலன்னு சொல்லி எட்டி பார்த்தேன், இது குத்தமா?
இந்த சாக்கு சொல்லக்கூடாது. பார்த்தா பார்க்கலாம், அதை சொல்லு சொல்லு.
ஏண்டி உதவி பண்ண போனதுக்கு தப்பாடி கீழே விழுந்துடி கிளவி.
ஏய்யா கிளவிய யாராச்சும் எட்டி பார்ப்பாங்களா?
ஏ கீழே விழுந்து கிளவி தூக்கி கூட போனடி.
ஆ ம்
ஏண்டி நீயும் கிளவி தான் அதுவும் கிளவி ஒரே மாதிரி இருந்துச்சு. அதான் சரி
அப்ப நீ கிழவனா? என்ன எனக்கு தெரியாது, எனக்கு போர் அடிக்குது, நான் போறேன். எனக்கு போர் அடிக்குதுப்பா, ஏன் நாளை இருக்க முடியாது.
தேவையில்லாம அங்க பாரு, தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காதுன்ட்டேன்.
என்ன தேவலா நீ பொம்பளை புள்ள குளிக்கிற எட்டி பார்த்துருக்கே கிழவி சொல்லதான் சொல்வேன்.
என்னடி அதையே சொல்லிட்டு இருக்க, பேசிட்டு இருக்க பொம்பளை.
நீ கேட்கிற என்னையா?
என்னடி இது சாக்கு போக்கு வச்சு பண்ணிட்டு இருக்கிற மாதிரி புரியுதா?
ஏன் இந்த சாக்கெல்லாம் சொல்லக்கூடாது சரியா? நான் போவேன். கூட்டு போறே இல்லையா?
ஒரே ஒரே தயவு செய்து.
என்ன அப்புறம் கூட்டு வா.
ஓ இப்படி பண்றியா?
என்ன எப்படி பண்ண? என்ன என்ன கூட்டு போ.
அப்பா சாமி இப்போ கிளம்புடி போடி.
நீ எல்லாம் எஸ்ல கூட்டு போவாங்க, நான் கார்ல போறேன் சரியா?
ஆ யாரு அந்த 65 வயசுக்கே கார்ல போற?
ம்
ஆமாடி, பணத்தை காண்டி கார்லையும் போவ, விட்டா நீ ரோட்டு மேலேயும் போவ.
ம் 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 நீ இருந்துக்க, பழைய கஞ்சியை குடுக்குறேன், நீ இருந்து பாடு.
போடி, அது பேருக்கு தண்ணி பல்பு சுவிட்சு போடுறா எரியாதுரி. ஆ ஆ ஏதோ தொந்தரவு உடஞ்சி போய் தொலைடி போடி.
காசை கொடுங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆமா நீ ஊருக்கு போயிருதுக்கு நான் காசு கொடுக்கணும், ஊரா கூட பேசிக்கிட்டு தின்னுவேன், நான் காசு கொடுக்கணும் உனக்கு.
ஆ ம் மச்சான் மாதிரி சரியா? ஒரு 500 ரூபா கொடுங்க, நான் போறேன்.
ஏண்டி இப்போதான் சொன்ன பணக்காரன் அவன் கூட போடி, அவளை செலவு போட எல்லாம் அவனே போடுவான்.
என்ன?
போ கிளம்பு கிளம்புடி.
ம் போயிட்டு வரேன் மச்சான், பாய்.
எப்பா, ஒரு காருக்காண்டி கடைசியில் எண்ணெயை விட்டுட்டு போகிறாள் ரெண்டு ரோட்டில். ஏண்டி அடிபட்டு கிடக்குறபடி ஒரு மனசாட்சி இல்லாத போறடி போடி.